ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் பிரைம் டைம்லயே மாசான என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஒரு ஆக்ட்ரஸ். யார் அந்த ஆக்ட்ரஸ் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஜெனிஃபர். இவங்க வந்து இதுக்கு முன்னாடியே நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தாலும் பாக்கியலட்சுமி சீரியல்ல இவங்க பண்ண ராதிகா கேரக்டர் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் லாஸ்டா இவங்க வந்து ஜியோடைய கார்த்திகை தீபம் சீரியல்ல தான் ரம்யா அப்படின்ற கேரக்டர் பண்ணாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர் ஆக போது இவங்க எந்த ஒரு சீரியலுமே வந்து கமிட் ஆகாம தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் ஜீலேயே பிரைம் டைம்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க. எஸ், நேற்றுக்கு லான்ச் ஆன திருமாங்கல்யம் சீரியல். இந்த சீரியல்ல நம்ம ஹீரோவோடைய ஒன் ஆஃப் the அத்தையா ஒரு ரொம்பவே வந்து நெகட்டிவ் கேரக்டர்ல வந்து சீரியல்ல ப்ளே பண்றாங்க. அண்ட் சீரியல் லான்ச் வந்து நேற்றுக்கும் பார்த்தேன் இன்னைக்கும் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எபிசோட்ஸ் வந்து பார்க்கறதுக்கு. பர்டிகுலரா சொல்லணும்னா நம்ம ஹீரோயினுடைய அந்த வில்லேஜ், அந்த பேக்ரவுண்ட், அந்த கோவில் இருக்கு இல்லையா, கோவிலை தான் வந்து அதிகமாக காட்டிட்டு இருக்காங்க. அது பின்னாடி அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது அந்த நேச்சுரல் சீன்ஸ் அவ்வளோ அழகாக வந்து கேப்சர் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏரியான்னு தெரியல, பட் அந்த ஏரியா வந்து ரொம்ப அழகாக இருக்கு கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு. எபிசோட்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக மூவ் பண்றாங்க. எனக்குமே வந்து அந்த பேர் இருக்காங்க இல்லையா, திவ்யா அண்ட் திருக்குமரன், அந்த பேர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. காயுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பட் அவ்வளோ லவ் வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க. எப்படி வந்து இந்த பேர் மாறி கல்யாணம் ஆக போகும்போது திவ்யா அதை அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க, ஹீரோவே அதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாரு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சூன் எனக்கு தெரிஞ்சு மேரேஜ் ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரிஜினல் வெர்ஷன்ல அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். டேரக்டர் வந்து ஆக்டர் நேசன், இவர் வந்து பாப்புலரான ஆக்டர். இவங்களை வந்து நம்ம நிறைய சீரியல்ஸ்ல பார்த்துருக்கோம். பர்டிகுலரா சன் டிவியோடைய பாண்டவர் இல்லம் சீரியல்ல வந்து ஒன் ஆஃப் the பிரதரா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, பெரிய அண்ணனா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த சீரியலை டைரக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாலேயே 2 டேஸ் பேக்கே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் ஜெனிஃபரை தொடர்ந்து நிறைய ஆக்ட்ரஸ் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் பூஜா, இவங்களுமே வந்து ரொம்ப நாள் சீரியல் பண்ணாம இருந்தாங்க. லாஸ்டா வந்து அன்பேவா சீரியல் பண்ணியிருந்தாங்க சன்ல. அண்ட் ஒரு பாட்டி, தாத்தா, தாத்தாவுமே நினைத்தாலே இனிக்கும் தொடர்ந்து ஒன் செகண்ட் அசீலேயே கம்பேக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்க ஹீரோயின் சைட்ல பாத்தீங்கன்னா வில்லிஸ் தான் நிறைய பேர் வந்து வில்லன் வில்லியா தான் இருக்காங்க. வீட்டில் இருக்க ஒரே ஒருத்தர் தான் நல்லவரா இருக்காரு, அவங்க அண்ணன் கேரக்டர் பண்றவங்க. மற்றவங்க எல்லாமே வந்து நெகட்டிவ் தாங்க. ஈவன் பாட்டி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஹீரோ வந்து இங்க பரிகாரம் பண்ண வர அந்த லாஸ்ட் நாள் தான் இங்க வந்து சிக்கிப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த கும்பல் கிட்ட சிக்கி அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. நீங்க எபிசோட்ஸ் பாத்தீங்களா, எப்படி இருக்கு, உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.